ஓம் நம சிவாய வாழ்க. திரு அண்ணாமலையாரை போற்றி. ஓம் குருவாழ்க. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியின் குரு சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம இன்றைக்கி பார்த்திங்கன்னா மாத பலன்கள் வந்து பார்க்க போகிறோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம மார்ச் மாத பலன்கள். இந்த மார்ச் மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படியான ஒரு சிறப்பான பலன்களை செய்ய போகுது அப்படிங்கிறத வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். ஏன்னா மார்ச் மாதம்னு சொன்னீங்கன்னாவே நம்ம அந்த மாசி மாதமும் பங்குனி மாதமும் சேர்ந்து வருது. ஸோ அதனால தான் மார்ச் மாத பலன்களை போகிறோம். மாத பலன்களை தமிழ் மாதத்தை விட இப்போ இந்த மார்ச் மாதத்தில் மாசி பங்குனி ரெண்டுமே சேர்ந்து வர்றதுனால நம்ம இந்த மாதம் எப்படி இருக்குன்னு நம்ம வீடியோ நம்ம இன்றைக்கி வந்து கொடுக்குறோம். அந்த வகையில் அந்த மார்ச் மாதம் பார்த்திங்கன்னா சுப முகூர்த்த தினங்கள் வந்து நிறையா வருது. பார்த்திங்கன்னா மார்ச் 5 வியாழக்கிழமை, ஒரு வியாழக்கிழமை சுபமுகூர்த்தம். அதே மாதிரி மார்ச் 6 வெள்ளிக்கிழமை, அதே போல் மார்ச் 8 ஞாயிற்றுக்கிழமை, அப்புறம் பார்த்திங்கன்னா மார்ச் 16 அது பங்குனி மாதம் 2ஆம் தேதி, அது திங்கட்கிழமை. அதே போல் மார்ச் 25 பங்குனி 11 புதன்கிழமை, இது வளர்பிறை முகூர்த்தம். ஸோ இது எல்லாமே இந்த மாதத்தில் வந்து உங்களுக்கு வருது. ஸோ சுப காரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், இல்லத்தில் இல்லை பால் காய்ச்சுறதோ, புதுமனை புகுவிழா, இந்த மாதிரி எந்த விசேஷம் வச்சாலும் இந்த சுப முகூர்த்த தினங்களில் வச்சுக்கோங்க, நல்லாயிருக்கும். அதே போல் நம்ம இந்த மார்ச் மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ராசிக்கும் அந்த இப்போ மேச ராசி இல்லை ரிஷபராசி ஏதோ ஒரு ராசி நம்ம பார்க்குறோம் அப்படின்னா அந்த ராசியில் உள்ள நட்சத்திரத்துக்கு ஏற்ற மாதிரியாகவும் இந்த மார்ச் மாதம் என்ன நடக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம அந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். நட்சத்திர பலன்கள் பொதுவாக பலன் சொல்கிறது நம்ம இன்னொரு வீடியோவில் போடுவோம். இருந்தாலும் ஷார்ட்டாக வந்து இந்த மேச ராசி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா மேச ராசியில் உள்ள 3 நட்சத்திரங்களுக்கும் இந்த மாதம் எந்த மாதிரியான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க இருக்கோம். ஸோ நம்முடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் நம்முடைய வீடியோ வந்து உங்களுக்கு தொடர்ச்சியாக வரும். ஸோ அதனால் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே போல் நிறையா இந்த மார்ச் மாதத்தில் பார்த்திங்கன்னா நிறையா மாசி மகம் இதெல்லாமே கூட வருது. மாசி மகத்துக்கு பார்த்திங்கன்னா அந்தந்த அருகில் கூடிய சிவன் கோயிலில் உள்ள தெய்வங்கள், உலா தெய்வங்கள்லாம் உலா வருவாங்க. ஸோ அதை வந்து வழிபாடு செய்யுங்க. அதை அந்த நேரத்தில் மாசி மகத்துக்கு கிராமங்களாக இருந்தீங்கன்னா கிராமங்களுக்கு தெய்வங்கள் வரும். ஸோ உங்களால் முடிஞ்ச அன்னதானம், பொங்கல் ஏதோ வச்சு கொடுங்க. இதெல்லாம் வந்து சிறப்பான விஷயத்தை உங்களுக்கு சிறப்பான பலன்களை தரும். குடும்பத்தில் கஷ்டங்கள், சூழ்நிலைகள், பிரச்சனைகள், இல்லை கணவன் பிரச்சனை எதாக இருந்தாலும் இதை நீங்கள் செஞ்சீங்கன்னா ஆலய, அதாவது நம்மளை தேடி தெய்வம் வரும்போது நம்மளும் இல்லாதவங்களுக்கு நம்ம செய்யணும். அதாவது குறிப்பாக அன்னதானம் செய்யணும். ஸோ அதை செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ அதனால் இத்தகைய சிறப்பான இந்த மார்ச் மாதத்துக்கு நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் இப்போ நம்ம பலன்களை பார்ப்போம். அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய ராசி கடக ராசி. இந்த கடக ராசிக்கு மார்ச் மாதம் எத்தகைய பலனை செய்ய போகுங்கிறத நம்ம வந்து பார்க்க போகிறோம். பொதுவாக கடக ராசி என்பது எப்போவுமே வந்து ஒரு கேரக்டர் பார்த்தீங்கன்னா தண்ணி, ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணி ஊற்றினா எப்படி இருக்கும், அந்த நேரத்துக்கு அந்த வாட்டர் பாட்டிலோட சைஸுக்கே வடிவத்துக்கே மாறிடும். அதுபோல் இவங்க எங்கே இருந்தாலும் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி இவங்க மாறிக்குவாங்க. சரிங்களா? அதே போல் இவங்கள்ட்ட எப்படின்னா பாசமும் இருக்கும். அதே போல் இவங்க வந்து எந்த விஷயத்தையுமே வந்து என்ன பண்ணுவாங்க, லேட்டஸ்ட்டாக திங்க் பண்ணிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு ஏற்றாற் போல் அந்த இடத்த மாற்றிக்குவாங்க. அதுலேயும் வந்து சிறந்த ஒரு நிபுணராக இருப்பாங்க எந்த விஷயத்திலுமே. ஸோ அத்தகைய கடகராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா இந்த ராசிக்கு ராசியாக சொல்லக்கூடிய சந்திர பகவான் அன்னைக்கு நம்ம மார்ச் மாதம் பிறக்கும்போது கடகராசியிலே இருக்கிறார். ஸோ கடகராசிக்கு இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா 8ல் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சூரியன், சுக்கிரன், புதன், சனி, ராகு, செவ்வாய் எல்லா கிரகங்களும் சேர்ந்து 8ஆம் பாவத்தில் அமர்ந்திருக்கு கும்பத்தில். சரிங்களா? ஸோ உங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டம் உள்ள மாதமாக மாறப்போகுது. சரிங்களா? அதிர்ஷ்டம், லக்குன்னு சொல்லுவோம்ல, லக்கு, லாட்ரி யோகம், அதே போல் வெளிநாடு பயணம், அதே மாதிரி பிஸ்னஸ், அதாவது இந்த மறைமுக தொழில் சொல்லுவாங்க. ஸோ ரெண்டு பிஸ்னஸ் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு கை கொடுக்கும். முக்கியமாக வெளிநாட்டு பயணங்கள், வெளிநாட்டு இறக்குமதி ஏற்றுமதி பிஸ்னஸ் செய்கிறவங்க, அதே போல் பூர்வீக சொத்து பிரச்சனை உள்ளவங்க, இப்போ வந்து தாத்தா சொத்து, எங்கள் அப்பா சொத்து எல்லாம் இங்கே ஊரில் இருக்குங்க, நாங்கள் வந்து இடமிருந்து வந்துட்டோம், பிரச்சனை கிடக்குன்னு சொல்லவங்களுக்கு இந்த மாதத்தில் நீங்கள் கேஸ் போட்டிருந்தீங்க அப்படின்னா இந்த மாதத்தில் உங்களுக்கு சாதகமாக வரும். அதே போல் கணவன் மனைவி பிரச்சனை, சண்டை சச்சரவு, கேஸ் போட்டிருக்கோம், டைவர்ஸ் கிடைக்கல, ரெண்டு பேருக்கும் வந்து விவாகரத்து ஆக மாட்டேங்குது அப்படிங்கிறவங்களுக்கும் சரி, அதுக்குண்டான தீர்வு இந்த மாதம் கிடைக்கும். அதே போல் மறுமணம் சார்ந்த விஷயங்கள், சாமி நான் மறுமணம் பண்ணலான் இருக்கேன்னு சொல்லவங்களுக்கும் இந்த மாதத்தில் கிடைக்கும். ஸோ 8ஆம் பாவத்தில் இருக்கிறனால மேக்ஸிமம் கடகராசி அன்பர்கள் வெளிநாடு செல்வது சிறப்பாக இருக்கும் இந்த மாதம். கண்டிப்பாக அதுக்குண்டான வேலை நடக்கும். சரிங்களா? ஏன்னா ஒன்பதாம் பாவத்தில் சனி பகவான் இருக்கார். ஸோ பாக்கியஸ்தான சனி பகவான். ஸோ எந்த விஷயம் இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக செய்யணும். பணம் காசு விஷயமா இருந்தாலும் சரி, இல்லை ஒரு பிஸ்னஸ் தொடங்க இருந்தாலும் சரி, இல்லை நண்பர்கள்ட்டையும் சரி, கொஞ்சம் கவனமாக இருக்கணும் இந்த மாதத்தில். மற்றபடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12ஆம் பாகத்தில் குரு இருக்கிறனால கண்டிப்பாக வருமானம் சார்ந்த விஷயங்களும் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக நல்லதாங்க இருக்கும். சரிங்களா? அதே போல் 8ஆம் 7, 8, 9 இருக்கும்போது உங்களுக்கு இடம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனை, எதுவுமே எல்லா பிரச்சனையும் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு தீர்ந்து போகும். அதே போல் இன்சூரன்ஸு பாலிசி, அதே போல் இந்த மாதிரி வண்டி வாகனம் வாங்குறது, இந்த மாதிரி இன்சூரன்ஸ் பாலிசி எடுக்கிறது, இதெல்லாமே வந்து இந்த மாதம் உங்களுக்கு நடக்கும். சரிங்களா? அதே போல் உடல்நிலை பிரச்சனை, யாருக்கும் வந்து உடல்நிலை பிரச்சனை, உடலில் வந்து தீராத நோய் நிறைய நாளுக்கு மருந்து மாத்திரை எடுத்துகிட்டு இருக்குன்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இந்த மாதத்தில் வந்து அந்த ரிலீஃப் கிடைக்கும். சரிங்களா? இதில் பார்த்தீங்கன்னா இந்த ராசியில் வந்து புனர்பூசம் 4ஆம் பாதம் இருக்குது. ஸோ புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் வந்து உங்களுக்கு நல்லதொரு சுப நிகழ்ச்சி நடத்தக்கூடிய மாதமாக இருக்கும். இல்லத்தில் திருமணமோ இல்லை புதுமனை புகுவிழாவோ அப்படி அல்லது சுபமான நிகழ்ச்சிகளோ நடத்துறதுக்கு இந்த மாதம் உகந்த மாதம். அதே போல் இந்த புனர்பூசம் நட்சத்திரத்துக்காரங்க பார்த்தீங்கன்னா இல்லத்தில் வந்து சுப நிகழ்ச்சி நடத்துறதுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள், பால் காய்ச்சுறது, புதுமனை புகுவிழா, இந்த மாதிரி விஷயம் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கு அதிக வாய்ப்புகள் இந்த மாதம் உண்டு. அதே போல் பூச நட்சத்திரக்காரங்களுக்கு வெளிநாட்டு பயணங்கள், சரிங்களா, புதிய தொழில் தொடங்குற அமைப்பு இதெல்லாமே இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி ஒரு நேரத்தில் 2 பிஸ்னஸ் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் இந்த மாதம் உங்களுக்கு நடக்குங்க. அதே மாதிரி ஆயில் நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா திருமணம் சார்ந்த விஷயங்கள் பொதுவாக வந்து நிறைய நாள் பொண்ணு தேடி வந்து கிடைக்கலன்னு சொல்லக்கூடியவங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள் நடக்கும். சில லவ் மேரேஜ் நடக்கிற கூட அதிக வாய்ப்புகள் இருக்குது. மறுமணம் சார்ந்த விஷயங்கள் நடக்கிறதுக்கும் அதிக வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அதனால் கண்டிப்பாக இந்த 3 நட்சத்திரக்காரங்களுக்கும் கண்டிப்பாக இந்த மாதத்தில் நல்லதாக நடக்க போகுது. அதே போல் அம்மன் வழிபாடு, இந்த 3 நட்சத்திரக்காரங்களும் சரி, இந்த கடகராசி சரி, அம்மன் வழிபாடு செய்வது உங்களுக்கு இந்த மாதம் அதிக நற்பலனை தரும். கண்டிப்பாக நீங்கள் அம்மன் வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக இந்த மார்ச் மாதம் உங்களுக்கு எல்லாமே ஒரு நன்மை உள்ள மாதமாக அமையும்.